Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோலையும் 10th second term history தேசியம் காந்திய காலகட்டம் அந்த பாடத்துடைய தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். 41வது கொஸ்டின், வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்திற்கு தலைமை தாங்கியவர் யார்? ஸோ வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்திற்கு தலைமை தாங்கியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ காந்தியடிகள் உப்பு சத்தியாகிரகம் வந்து நடத்தி முடிச்சிருப்பாரா தண்டி யாத்திரை. அதுக்கப்புறம் மாகாணங்கள், ஸோ அதாவது மாநிலங்கள்லையும் நிறைய பேர் வந்து உப்பு சத்தியாகிரகத்தை தலைமை தாங்கி நடத்தியிருப்பாங்க. ஸோ அந்த விதத்தில் தமிழ்நாட்டில் ராஜாஜி வந்து உப்பு சத்தியாகிரகத்தை தலைமை தாங்கி நடத்தியிருப்பார். ஸோ அது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா திருச்சியிலேருந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள வேதாரண்யம் வரை நடத்தியிருப்பார் தலைமை தாங்கி. அதனால தான் வேதாரண்யம் சத்தியாகிரகம்னு பேர் வச்சுருக்காங்க. ஸோ டேட்டு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 13லேருந்து 28 வரை, வருஷம் அதே வருஷம் தான் 1930. ஸோ தமிழ்நாடுன்னா வேதாரண்ய சத்தியாகிரகம் நடத்தியவர் பார்த்தீங்கன்னா ராஜாஜி. இதே மாதிரி கேரளாவில் வந்து கேரள காந்தி என்று அழைக்கப்படக்கூடிய கே கேளப்பன் நடத்தி முடிச்சிருப்பார் உப்பு சத்தியாகிரகத்தை. அதே மாதிரி ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா ஆந்திர கேசரி என்று அழைக்கப்படக்கூடிய தங்குதுரி பிரகாசம் பந்துலு அவர் வந்து வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருப்பார். 42வது கொஸ்டின், செஞ்சட்டைகள் என்னும் குடைகிட் மட்கர் இயக்கத்தை நடத்தியவர் யார்? ஸோ இது வந்து ஒரு இயக்கம் தான். இயக்கம் பேர் பார்த்தீங்கன்னா செஞ்சட்டைகள் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய குடைகிட் மட்கர் இயக்கம். இதை நடத்தினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கான் அப்துல் கபார் கான் அவர் தான் நடத்தியிருப்பார். இந்த கான் அப்துல் கபார் கான் இருக்கார்ல, அவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு எல்லை மாகாணங்களில் உப்பு சத்தியாகிரகத்தை வந்து நடத்தியிருப்பார். ஸோ மாகாணங்களில் உப்பு சத்தியாகிரகத்தை நிறைய பேர் நடத்தியிருப்பாங்களா? ஸோ நம்ம தமிழ்நாட்டுக்கு ராஜாஜி, அதே மாதிரி வடமேற்கு எல்லை மாகாணங்களில் இந்த கான் அப்துல் கபார் கான் உப்பு சத்தியாகிரகத்தை நடத்தியிருப்பார். ஸோ அவர் தான் செஞ்சட்டைகள் என்று அழைக்கப்படக்கூடிய குடைகிட் மட்கர் இயக்கத்தை நடத்தியிருப்பார். 43வது கொஸ்டின், ஆங்கிலேயர்கள் டேஸில் முதலாவது வனங்கள் சட்டத்தை நிறைவேற்றினார்கள். ஸோ ஆங்கிலேயர்கள் பார்த்தீங்கன்னா எப்போ முதலாவது வனச்சட்டத்தை நிறைவேற்றிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1865 நிறைவேற்றிருப்பாங்க. அப்போ 1865 ஆங்கிலேயர்கள் முதலாவது வனச்சட்டத்தை நிறைவேற்றிருப்பாங்க. ஸோ இதன்படி வந்து இந்த காட்டில் சுள்ளி எடுப்பது, கால்நடைக்கு தீவனம் வந்து எடுக்கிறது, அப்புறம் தேன், விதைகள், மருத்துவ மூலிகைகள் இந்த மாதிரி பொருட்களை எல்லாம் எடுக்கிறது வந்து தடை செய்யப்பட்டிருக்கும். ஸோ காட்டில் வாழ்கிறவங்க வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுக்கிறதுக்கு தடை போட்டிருப்பாங்க ஆங்கிலேயர்கள். அதுக்கப்புறம் 1878, ஸோ 1878 பார்த்தீங்கன்னா ஒரு வனச்சட்டம் வந்து இயற்றப்பட்டிருக்கும். 1878 இந்திய வனங்கள் சட்டம். அந்த சட்டத்தின்படி என்ன சொல்லியிருப்பாங்கன்னா நன்சை மற்றும் தரிசு நிலங்கள் இருக்கலாம். ஸோ நன்சை மற்றும் தரிசு நிலங்கள் இதையும் வனங்களாகவே கருதியிருப்பாங்க.
அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த 1878 சட்டத்தின்படி பழங்குடியின மக்கள் இருக்காங்களா, பழங்குடியின மக்கள் அவங்க வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய விவசாய முறை என்னது? சுழற்சி முறை. ஒரு இடத்துல வந்து விவசாயம் பண்ணிட்டு அந்த இடத்துல வந்து வளம் தீர்ந்து போச்சுன்னா, ஸோ மண்ணுடைய வளம் வந்து குறைஞ்சிட்டுனா அந்த இடத்த கைவிட்டுட்டு இன்னொரு இடத்துல போய் விவசாயம் பண்ணுவாங்க. ஸோ இப்படி வரிசையாக சுழற்சி முறையில் விவசாயம் பண்ணிட்டு இருப்பாங்களா, அந்த சுழற்சி முறையையும் தடை செஞ்சுருப்பாங்க பிரிட்டிஷ்காரங்க. ஸோ 44வது கொஸ்டின் அதான் சொல்லியிருக்காங்க. டேசாம் ஆண்டின் இந்திய வனங்கள் சட்டத்தின்படி நன்சை நிலமும் வனமாக கருதப்பட்டது. ஸோ போன கொஸ்டின்லேயே சொல்லிட்டேன், 1878 படி நன்சை மற்றும் தரிசு நிலங்களும் வனங்களாகவே கருதப்பட்டன. 45வது கொஸ்டின், காந்தி இர்வின் ஒப்பந்தம் எப்போது ஏற்பட்டது? ஸோ காந்தி இர்வின் ஒப்பந்தம் எப்போது ஏற்பட்டதுன்னு கேட்டிருக்காங்களா? ஸோ இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 வட்டமேஜை மாநாடுகள் வந்து நடந்திருக்கும். ஸோ அதில் முதல் வட்டமேஜை மாநாடு 1930 நவம்பர் மாதம் லண்டனில் வச்சு நடந்திருக்கும். ஸோ ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த உப்பு சத்தியாகிரகம் இருக்கலாம், அதன் காரணமாக நிறைய தலைவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருப்பாங்க. ஸோ காங்கிரஸில் உள்ள மோஸ்ட்லி எல்லா தலைவர்களும் ஜெயிலில் தான் இருந்திருப்பாங்க. ஸோ காந்தியடிகளும் கைது செய்யப்பட்டு புனேயில் உள்ள ஏரவாடா ஜெயிலில் வந்து அடைக்கப்பட்டிருப்பார். ஸோ அதனால் முதல் வட்டமேஜை மாநாட்டில் யாருமே கலந்து கொண்டிருக்க மாட்டாங்க, காங்கிரஸை சேர்ந்தவர்கள் யாருமே கலந்து கொண்டிருக்க மாட்டாங்களா. ஸோ அதனால் இரண்டாம் வட்டமேஜை மாநாடு வந்து நடக்க போகுது. ஸோ முதல் வட்டமேஜை மாநாட்டில் யாரும் கலந்து கொள்ளலை, இரண்டாம் வட்டமேஜை மாநாட்டில் வந்து கலந்து கொண்டு வைக்கணும் அப்படின்னு இர்வின் ஒருத்தர் வந்து காந்தி கூட போய் ஒரு ஒப்பந்தம் போடுறாரு. ஸோ ஒப்பந்தம் போட்டு இரண்டாம் வட்டமேஜை மாநாடு அதுக்கு வந்து கலந்துக்க காந்தியை வந்து அங்கே இங்கிலாந்தில் போய் கூட்டிகிட்டு விட்டுட்டு போயிடுவார். ஸோ அந்த ஒப்பந்தம் தான் காந்தி இர்வின் ஒப்பந்தம். அது ஏற்பட்ட டேட்டு பார்த்திங்கன்னா மார்ச் 5ஆம் தேதி 1931. ஸோ மார்ச் மாதம் 5ஆம் தேதி 1931 காந்தி இர்வின் ஒப்பந்தம். ஸோ இர்வின் பார்த்திங்கன்னா அரச பிரதிநிதி. ஸோ வைஸ்ராய்னு ஒருத்தவங்க சொல்லுவாங்கல்ல, வைஸ்ராய் தமிழில் பார்த்தீங்கன்னா அரச பிரதிநிதின்னு சொல்லுவாங்க. அவர் தான் அந்த இர்வின் தான் அப்போதைய இந்தியாவுடைய வைஸ்ராய். ஸோ இதில் இன்னொரு கொஸ்டின் கேட்கலாம், இரண்டாம் வட்டமேஜை மாநாட்டின் போது இந்தியாவின் வைஸ்ராய் அல்லது அரச பிரதிநிதியாக இருந்தவர் யாருன்னு கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த கொஸ்டினை படிச்சுட்டு போய் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இர்வின் பிரபுன்னு ஆப்ஷனில் இருக்கும், ஸோ கிளிக் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் அது வந்து ரொம்ப தவறான கொஸ்டின். ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரண்டாம் வட்டமேஜை மாநாட்டின் போது இந்தியாவின் அரச பிரதிநிதியாக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வெலிங்டன் ஒருத்தர் இருப்பார். ஸோ இர்வின் கிடையாது, வெலிங்டன். ஏன்னா இர்வின் வந்து இரண்டாம் வட்டமேஜை மாநாட்டில் காந்தியை கலந்துக்க போய் இங்கிலாந்தில் போய் விட்டுட்டு அப்படியே ரிட்டையர்ட் ஆயிடுவார். ஸோ அதுக்கப்புறம் வெலிங்டன் ஒருத்தர் வந்து இந்தியாவுக்கு வந்திருப்பார். ஸோ சில எக்ஸாம்பிள் கேட்கலாம், இரண்டாம் வட்டமேஜை மாநாட்டின் போது இந்தியாவின் அரச பிரதிநிதியாக இருந்தவர் யார்? வெலிங்டன், இர்வின் கிடையாது.
அப்புறம் 46வது கொஸ்டின், இரண்டாம் வட்டமேஜை மாநாடு எப்போது தொடங்கியது? ஸோ இரண்டாம் வட்டமேஜை மாநாடு வந்து எப்போது தொடங்கியதுன்னு கேட்டிருக்காங்க. 1931 வருடம். ஸோ டேட்டு பார்த்தீங்கன்னா தொடங்கியது எப்போன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி 1931. அப்புறம் 47வது கொஸ்டின், ராம்சே மெக்டொனால்டு வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை எப்போது அறிவித்தார்? ஸோ ராம்சே மெக்டொனால்டு வந்து வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை எப்போது அறிவித்தார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 16 1932. ஸோ இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா இந்தியாவில் முஸ்லீம்கள், சீக்கியர்கள், அப்புறம் ஆங்கிலோ இந்தியர்கள், இந்திய கிறித்தவர்கள், பெண்கள், அதுக்கப்புறம் ஒடுக்கப்பட்ட வகுப்பினர், இவங்களுக்கு எல்லாமே தனி தொகுதி வந்து வழங்கியிருப்பாங்க. ஸோ இவங்க எல்லாமே சிறுபான்மையினராக இருப்பாங்கல்ல அந்த தொகுதிகளில் வந்து ஸோ தனியாக தொகுதி கொடுத்துருப்பாங்க இவங்களுக்கு. ஸோ இதில் வந்து நிறைய பேர் வந்து ஸ்ட்ரைக் பண்ணியிருப்பாங்க. ஸோ காந்தியடிகள் வந்து இது சுத்தமாக பிடிச்சிருக்காது. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ முஸ்லீம், சீக்கியர்கள், இந்திய கிறித்தவர்கள், ஆங்கிலோ இந்தியர்கள் மற்றும் பெண்கள் இவங்களுக்கு எல்லாம் மைனாரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு தனி தொகுதி வழங்கலாம். அதுலேருந்து எந்த வித பிரச்சனையும் வராது. ஆனால் ஒடுக்கப்பட்ட வகுப்பினர், ஸோ இவங்களையும் இந்த லிஸ்ட்டில் சேர்க்கறது மூலமாக அவங்களுடைய தரம் வந்து குறைக்கப்படும். ஸோ வந்து தீண்டாமைக்கு வந்து வழிவகுக்கும். ஏன்னா அது வந்து ஒரு ஜாதி இந்த மாதிரி வன்முறையில் வந்து போய் முடிஞ்சிடும். ஸோ இந்துக்கள்லையே இந்த ஒடுக்கப்பட்ட வகுப்பினர் வந்து தனியாக தெரிய ஆரம்பிப்பாங்க. ஸோ தீண்டாமை வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு காந்தியடிகள் வந்து இதற்கு அகேன்ஸ்டாக நின்றுப்பார். ஸோ ஆனால் டாக்டர் BR Ambedkar இருக்கார்ல, அவர் வந்து இதுக்கு வந்து ஒத்துழைப்பு தெரிவிச்சிருப்பார். ஸோ இதற்கு எதிராக வந்து காந்தியடிகள் 1932 செப்டம்பர் 20 வந்து சாகும் வரை உண்ணாவிரதம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் BR Ambedkar, Madan மோகன் மாளவியா, ராஜேந்திர பிரசாத் இவங்க எல்லாமே காந்தியடிகள் கூட பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு ஒப்பந்தம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அதை தான் பூனா ஒப்பந்தம்னு சொல்லுவாங்க. காந்தியடிகளுக்கும் அம்பேத்கர் இடையே நடந்திருக்கும். இந்த பூனேயில் உள்ள ஏரவாடா ஜெயில் இருக்குல்ல, அங்கே வந்து நடந்திருக்கும். ஸோ ராம்சே மெக்டொனால்டு வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் டேட்டு பார்த்தீங்கன்னா 16 ஆகஸ்ட் 1932. ஸோ இது எல்லாமே பிரிட்டிஷோடைய பிரித்தாளும் கொள்கை, அதை தான் மென்ஷன் பண்ணுது. ஸோ பிரிட்டிஷ் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வின் பண்ண பிரிச்சுருவாங்க. ஸோ இந்திய மக்களை வந்து இந்தியாவில் எப்படி இருக்கும், நிறைய மதங்கள், நிறைய ஜாதி, இனம், மொழி, இந்த மாதிரி நிறைய பாகுபாடு இருக்குதா. ஸோ பிரிட்டிஷ் என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்பலாம் பெரிய லெவலுக்குலாம் போக மாட்டாங்க, ஈஸியாக கதையை முடிச்சுட்டு போயிடுவாங்க. எப்படின்னா பிரித்தாளும் கொள்கை. மக்கள் ஒற்றுமையாக இருப்பாங்க, அவங்கள வந்து மதம், இனம், மொழி, ஜாதி இந்த மாதிரி எல்லாமே நிறைய விஷயங்களில் அப்படி பிரித்து ஈஸியாக பீட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ அதான் பிரிட்டிஷுடைய பிரித்தாளும் கொள்கை. அதில் ஒன்று தான் இந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம்.
48வது கொஸ்டின், ஹரிஜனர் சேவை சங்கத்தை அமைத்தவர் யார்? ஸோ ஹரிஜனர் சேவை சங்கத்தை அமைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் காந்தியடிகள் தான். ஸோ ரொம்பவே முக்கியமான கொஸ்டின், ஹரிஜனர் சேவை. ஸோ ஆரம்பிச்சவர் பார்த்தீங்கன்னா காந்திஜி. ஸோ இது எல்லாமே தீண்டாமையை ஒழிக்கக்கூடிய ஒரு முக்கியமான சங்கமாக தான் இருக்கும். ஸோ ஹரிஜனர் சேவா சங்கம்னா தீண்டாமை, அதை ஒழிக்கிறதுக்காண்டி தான் காந்தியடிகள் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். 49வது கொஸ்டின், பூனா ஒப்பந்தம் காந்திக்கும் யாருக்கும் இடையே ஏற்படுத்தப்பட்டது? ஸோ பூனா ஒப்பந்தம் இருக்கலாம், ஏற்கனவே சொல்லியாச்சு, காந்தியடிகளுக்கும் அம்பேத்கருக்கு இடையே ஏற்படுத்தப்பட்டிருக்கும். ஸோ புனேல உள்ள ஏரவாடா ஜெயிலில் வச்சு தான் இந்த ஒப்பந்தம் வந்து ஏற்பட்டிருக்கும். ஸோ டேட்டு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 24 1932. அப்புறம் 50வது கொஸ்டின், ஒடுக்கப்பட்ட வகுப்பினருக்கான இடங்கள் 71இலிருந்து டேஸாக அதிகரிக்கப்பட்டன. ஸோ இதுவே அந்த ராம்சே மெக்டொனால்டு இருக்கார்ல, அவருடைய வகுப்பு வாரி ஒதுக்கீடு. ஸோ அது மூலமாக தான் இந்த தீர்வு கிடச்சிருக்கும். ஸோ ஃபைனலாக இந்த காந்தி அம்பேத்கர் ஒப்பந்தம் இருக்கலாம், அது என்ன சொல்லியிருப்பாங்கன்னா ஒடுக்கப்பட்ட வகுப்பினருக்கு வந்து தனி தொகுதி வழங்கப்பட மாட்டாது, அதற்கு பதிலாக இந்த கூட்டு தொகுதி இருக்குல்ல, அதில் வந்து ஒடுக்கப்பட்ட வகுப்பினருக்கு ரிசர்வேஷன் கொடுத்துருப்பாங்க, அதிகமாக கொடுத்துருப்பாங்க. ஸோ தனி தொகுதி கிடையாது, தொகுதியில் வந்து இடஒதுக்கீடு வந்து கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதன்படி 71 சீட் இருந்திருக்கும், அதிலேருந்து 148 சீட்டை அதிகரிச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாகாணங்கள் இருக்கலாம், மாகாணங்களில் உள்ள மொத்தம் 71 சீட்டிலேருந்து 148 அதிகரிச்சிருப்பாங்க ஒடுக்கப்பட்ட வகுப்பினருக்காக. ஸோ அதுவே மத்திய சட்டப்பேரவையில் பார்த்தீங்கன்னா அவங்களோட இடம் வந்து 18% உயர்த்தப்பட்டிருக்கும். ஸோ மாகாணங்களில் 71லேருந்து 148 வரை, மத்திய சட்டப்பேரவையில் 18% உயர்த்தப்பட்டிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends, thank you.